அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபனும் சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டோட காம்போ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இன்ஸ்டன்ட் டிஃபன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். ரொம்பவே ஈஸியாக உடனடியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு கப் கடலை மாவை நம்ம மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே இதில் சேர்க்குறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு தக்காளி பழம். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக குடமிளகா இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட குடமிளகா இல்லாதனால நான் ஆட் பண்ணலை. குடமிளகா சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு கேரட்டை துருவி கேரட் துருவலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எடுத்துக்கிற கடலை மாவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை சீவி வச்சுருக்கேன். இஞ்சி துருவலையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லியும் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம ரவை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப் கடலை மாவு எடுத்தீங்கன்னா அதே சைஸ் கப்லேயே வந்து அரை கப் ரவை எடுத்துக்கோங்க. ரவையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஜீரகத்துக்கு பதிலாக ஜீரக பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாமே பைண்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா ஜீரகம், உப்பு, காய்கறிகள் எல்லாமே போட்டிருக்கோம். எல்லாமே ஃபஸ்ட்டு சேரட்டும். கடலை மாவு, ரவை எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை விட்டு நல்லா மாவாக கரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கலக்கலாம். ரொம்ப வந்து தண்ணியாக மாவு இல்லாமல் கொஞ்சம் வந்து நம்ம தோசைக்கல்லில் எடுத்து விடுற மாதிரி அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் மாவு. நான் தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். அதனால் பார்த்துட்டு ஃபுல்லாக தண்ணி விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே கலந்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம ரவை போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணிடலாம். சட்னி பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். நம்ம ஆல்ரெடி டிஃபனில் காய்கறிகள், வெங்காயம் எல்லாமே போட்டு பண்ணனால வெங்காயம், தக்காளி, காய் எதுவுமே சேர்க்காம ஈஸியாக அதே சமயம் டேஸ்டியாக பண்ணக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை சீவி கட் பண்ணிவிட்டு இஞ்சியும் சேர்த்துருவோம். காரத்துக்கு நான் 2 வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் எல்லாமே வறுபடட்டும்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபனுக்கு. இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சியும் பூண்டு ஒரு நிமிஷம் வறுபட்டதும் ஒரு பீஸ் புளி சேர்த்துக்கலாம். 2 டேபூன் வறுத்த வேர்க்கடலை, இதோட கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு எல்லாமே சேர்ந்து வறுபடட்டும். இது வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கலந்து விட்டுப்போம். கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை சேர்த்தனால ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும்தான் வறுத்து எடுக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா எண்ணெயில் ஃபஸ்ட்டு பூண்டு இஞ்சி போடுறதுக்கு முன்னாடி அந்த வேர்க்கடலையை போட்டு கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா மீதி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுபட்டாச்சு. ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். சட்னிக்கு நம்ம வதக்கினது எல்லாமே கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலில் மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம அப்படியே இந்த சட்னியில் ஆட் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான சட்னி ரெடி ஆயாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு, நல்லா க்ரீமியாக இருக்குது. சட்னியை வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ரெடி பண்ண மாவை எடுத்து இந்த மாதிரி லேசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி திக்காக தான் வாக்கணும். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த காய்கறிகள் எல்லாமே வெந்து ரெடியாகட்டும். எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க, ரெடியாகட்டும். மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக ரெடியாகிருக்கு. அடுத்த சைடு ரெடியாகி வரட்டும். தோசை வந்து ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிஃபன். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துப்போம். இந்த டிஃபனுக்கு நம்ம ரெடி பண்ண அந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.